ஈவினிங் டைம் இந்த கார போண்டா செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, தேவையான அளவு கோஸு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அடுத்தது மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், பேக்கிங் சோடா, அடுத்தது தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக நம்ம பிசைஞ்சு எடுத்துப்போம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கட்டியும் இல்லாமல் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம போடுவோம். போட்டு நல்லா திருப்பி போட்டு பொரிச்செடுங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது இந்த டீ கடையில் விற்கிற அதே அந்த வெங்காயம் கார போண்டா தான். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.